கத்திற்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா ஆம் உன்னையும் தேவனால் மாற்றக்கூடும் ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த அந்த தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம் ரெண்டு கொருந்தியர் மூன்று பதினெட்டு பல சந்தர்ப்பங்களில் கர்த்தராகிய இயேசுவை பார்க்கும்படி வந்தவர்களை கடிந்து கொள்கிற விஷயத்தில் சீஷர்கள் அனைவருமே குற்றமுள்ளவர்களாயிருந்தனர் ஆனால் கடிந்து கொள்ளும் வேளையில் மிக மோசமானவன் பேதுருவே அவன் இயேசுவையே கடிந்து கொண்டான் பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய் அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான் மத்தேயு பதினாறு இருபத்தி ரெண்டு தூங்குகிற விஷயத்திலும் பேதுரு தலைவனாயிருந்ததாக தெரிகிறது மறுரூப மலையில் மோசேயும் எலியாவும் மகிமையில் தோன்றி கர்த்தராகிய இயேசுவுடன் சம்பாஷித்துக் கொண்டிருந்த மகிமையான நேரத்தில் அவரிடமிருந்து இந்த சந்தர்ப்பத்தில் பேதுருவின் பெயர் பிரத்தியோகமாக குறிப்பிடப்படுகிறது லூகா ஒன்பது முப்பத்தி ரெண்டு தோட்டத்தில் கத்ராகி இயேசு மிகுந்த வியாகுலம் அடைந்திருந்த அந்த கணங்களில் அவருடைய சீஷர்களில் ஒருவராலும் அவருடன் விழித்திருக்க முடியவில்லை ஆனால் கத்ராகிய இயேசு குறிப்பாக நோக்கியே ஒரு நீ விழித்திருக்க கூடாதா என்று கேட்டார் ஆனால் பெந்தேகோஸ்தே நாளில் சீமோன் பேதுருவை மறுரூபமாக்கப்பட்ட ஒரு மனுஷனாக நாம் காண்கிறோம் பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலமாக கலிலேயாவை சேர்ந்தவனான இந்த சீஷனை தேவனுடைய கிருபையானது மிக அதிகமாய் நிறைத்ததினால் அந்த நாளிலேயே அவனுடைய பிரசங்கத்தின் மூலமாக மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டனர் இந்த மூவாயிரம் பேரும் அந்நேரத்தில் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு கர்த்தராகிய இயேசுவை தாங்கள் ஏற்றுக்கொண்டதாக அறிக்கை செய்து பின்பு கடந்து சென்று விட்டவர்கள் அல்லர் அவர்கள் அனைவரும் அப்போசலுடைய உபதேசத்திலும் அப்பம் தரித்திருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம் அப்போ நாற்பத்தி ரெண்டு அன்பான தேவ பிள்ளையே உன் பரிசுத்தமாக்கப்படாத ஸ்வாபங்களின் பழுவினால் நீர் ஆக்கினை திருப்புக்கு உட்பட்டவராகவோ நசுக்கப்பட்டவராகவோ இருப்பதாக உணர்வீர்களாகில் இதோ உமக்கு ஒரு வார்த்தை பேதுருவை எது மாற்றியதோ அது உண்மையும் கூட இன்று மாற்றக்கூடியதாயிருக்கிறது பரிசுத்த ஆவியின் வளமையின் மூலம் தேவனுடைய கிருபையானது உம்மையும் மாற்ற வல்லமுள்ளதாயிருக்கிறது கோழையாயிருந்த பேதுரு பாடுகளை கண்டு பயந்த அந்த பேதுரு அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆனவ ஆனதால் சந்தோஷப்படுங்கள் ஒன்று பேதுரு நான்கு பதிமூணு என்று கூறும் அளவுக்கு கிருபியின் வளமேனால் நிரப்பப்பட்டார் சபை சரித்திரமானது அவர் இறுதியாக தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு இரத்த சாட்சியாக மறித்தார் என்று கூறுகிறது ஆமேன்